trump இருபதாம் தேதி ஜனவரி பதவியேற்றாரு, கையெழுத்து போட்டாரு. மேடையில் எலான் மஸ்க் துள்ளி குதிச்ச ஒரு வீடியோ அவருடைய எக்ஸ் தளத்தில் அவருடைய பேரில் பதிவு பண்ணியிருக்காரு. பாருங்க, பயங்கரமா துள்ளி குதிச்சு மகிழ்ச்சியில துள்ளி குதிச்சிருக்காரு. அதுல வந்து சில பேர் வந்து குற்றச்சாட்டு மாதிரி வைக்கிறது என்னன்னா, இப்படி கையை வச்சுக்கிட்டு அப்புறம் கீழே காமிச்சிட்டு இப்படின்னு ஏதோ காமிச்சிருக்காரு. அந்த சிம்பல் எதை குறிக்கிறது அப்படின்னாக்கா, அது வந்து ஹிட்லருடைய சிம்பலை குறிக்குது அப்படிங்கிறத பத்தி பேசுறாங்க. ஓகே, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். அந்த குல் துள்ளி குதிச்ச போது எலான் மஸ்க் என்ன அறிவிச்சாரு அப்படின்னா, எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் trump சைன் பண்ணிட்டாரு அப்படிங்கிறதுக்காக துள்ளி குதிச்சாங்கிறார். நடுவில் ஒரு சின்ன வேண்டுகோள், நண்பர்கள் அனைவருக்கும் நான் கேட்டுக்கொள்வது, டிஎம் இன்ஃபோடைன்மெண்ட்டுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அதில் ஆல்னு வரும், அதையும் சூஸ் பண்ணிவிடுங்க. இதுதான் நீங்கள் எனக்கு அளிக்கக்கூடிய மிகப்பெரிய சப்போர்ட். இப்போ எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் சைன் பண்ணிட்டாருன்னு துள்ளி குதிச்ச எலான் மஸ்க்கு ஒரு பக்கம் குதூகலிச்ச இருந்தாருனாக்க, இன்னொரு பக்கம் பல இந்தியர்கள், குறிப்பாக நான் இந்தியர்களை மட்டும் எடுத்துக்கிறேன், பல நாட்டுக்காரங்க இருக்காங்க, அவங்க எல்லாருக்கும் மிக மிக பெரிய அளவில் கவலை அளிக்கக்கூடிய ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் என்ன சைன் பண்ணியிருக்காருன்னா, அமெரிக்காவில் பிறக்கக்கூடிய குழந்தைகள், இந்திய வம்சாவளியிலேருந்து வரவங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அங்கே போய் ப்ரெக்னென்ட் ஆகிட்டு அங்கே பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இதுவரையாக இருந்த நேச்சுரல் அமெரிக்கன் citizenship முறை ரத்து செய்யப்படுகிறது, இனிமே கிடையாது அப்படின்னு. ஆனால் ஒரு ஒரு மாத காலம் கொடுத்துருக்காரு. பத்தொன்பதாம் தேதி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் யாரெல்லாம் அந்த நாட்டில் குழந்தைகள் பிறக்கிறார்களோ, வெளிநாட்டிலிருந்து அமெரிக்கன் நேட்டிவ் அமெரிக்கன் அல்லாத மற்றவர்கள் அங்கே பிறந்தால் அவங்களுக்கு வந்து இந்த குடியுரிமை உண்டு, மற்றவங்களுக்கு கிடையாது. மற்றவங்களுக்கு யாருக்கு கிடையாதுங்கிறது ரொம்ப தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும், சும்மா அப்படியே சொல்லிடக்கூடாது. யாருக்கு கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரண்ட்ஸ்ல ரெண்டு பேர், அம்மா அப்பா, இவங்க ரெண்டு பேர்ல யாருக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அவங்க ரெண்டு பேருமே யாருக்குமே வந்து அமெரிக்க குடியுரிமையோ அல்லது இந்த கிரீன் கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ரெசிடென்ஷிப்போ இல்லை அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் ஏலியனாக கன்சிடர் பண்ணப்படுவார்கள். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து கிடையாது. அந்த மாதிரி இருங்களுக்கு அமெரிக்கால குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு குடியுரிமை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணிருக்கு, வருத்தத்தை உண்டு பண்ணிருக்கு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னாக்கா எந்த மாதிரி வருத்தம்னா, எல்லாருமே இங்கேருந்து காலேஜில் படிச்சுட்டு இடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, குறிப்பாக வந்து ஐடி செக்டாரில் இப்போ சமீபத்தில், அதுக்கு முன்னாடிலாம் வந்து பியூர் சயின்ஸ் படித்தவங்க தான் நிறைய பேர் போனாங்க. எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி ரொம்ப பிரபலமான, அதாவது டாக்டரேட்லாம் அங்கே போய் பண்ணுவாங்க, எம்எஸ் படிப்பாங்க, இல்லைன்னா எலக்ட்ரானிக்ஸ் துறையை சார்ந்தவங்களாம் போயிருக்காங்க.
அவங்கெல்லாம் அங்கே போய் மேல் படிப்பு படிப்பாங்க, எம்எஸ் படிப்பாங்க, இல்லைன்னா பிஹெச்டி பண்ணுவாங்க, இல்லைன்னா ஒரு எம்பிஏ. இப்போ சமீப காலத்துல தான் இந்த எம்பிஏ ரொம்ப பிரபலமாக இருக்கு. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எம்பிஏலாம் ரொம்ப ஒன்றும் பிரபலம் கிடையாது. எல்லாருமே வந்து எம்எஸ் படிக்கிறது தான் போவாங்க. மேத்தமேட்டிக்ஸ்லேயோ இல்லை ஃபிசிக்ஸ்லேயோ இல்லை கெமிஸ்ட்ரிலையோ இல்லை பயோடெக்லேயோ அது மாதிரி லைஃப் சயின்சஸ்லேயோ போய் அது மாதிரி செஞ்சு செய்வாங்க. அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ இவங்க எல்லாரும் அங்கே போய் படித்த உடனே அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதுக்கப்புறம் அவங்க வந்து இங்கேருந்து புறப்பட்டு போகும்போதே ஒரு கனவு உலகத்துக்கு போகிற மாதிரி தான் பண்ண செய்வாங்க. ஏன்னா அமெரிக்காவை வந்து அந்த நாட்டை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணாங்க, எப்பவுமே இப்பவும் அப்படிதான் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது என்னன்னா ரேக்ஸ் டு ரிச்சஸ் ஸ்டோரி அப்படின்வாங்க. பிச்சைக்காரன்ல இருந்து பெரிய பில்லியனர் ஆகலாம் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி அந்த கண்ட்ரியை ப்ரொஜெக்ட் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணி வெளிநாட்டுல பல வெளிநாடுகள்ல இருந்து அங்க தருவிச்சு ஸ்டூடெண்ட்ஸை வந்து செஞ்சு எல்லாம் நிறைய பண்ணிருக்காங்க அந்த மாதிரி. ஓகே, இதுதான் அங்க முக்கியமான ஒரு செய்தி. இந்த மாதிரி ஒரு கனவு எடுத்துக்கிட்டு போறாங்க. அதாவது நான் சொல்றது ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனவங்க எல்லாமே எல்லாம் நல்லா செட்டில் ஆயிட்டாங்க. அப்பெல்லாம் வந்து இந்த கிரீன் கார்டு வாங்குறது வந்து இவ்வளவு கஷ்டம் கிடையாது. அதுவும் நீங்க அம உங்களால அமெரிக்காவுக்கு பல நலன்கள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ஈவன் எட்டு பத்து வருஷத்துலயே கூட கிரீன் கார்டுலாம் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்பதான் வந்து அது என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப காலதாமதம் ஆகுது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இங்க அங்க போறவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த கனவு இருக்கு இல்லையா, அது சட்டுன்னு பலிக்க மாட்டேங்குது. பொறுமையா காத்திருக்கணும், இருபது வருஷம் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா ஒரு சைட் ட்ராக் இதை எடுத்தாங்க, அது உத்தி அதை எடுத்தாங்க. அது என்ன அப்படின்னா, அமெரிக்காவினுடைய கான்ஸ்டிடியூஷன் படி அந்த லேண்டில், அமெரிக்க நாட்டில் குழந்தை பிறந்தால் அதுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா அமெரிக்க குடியுரிமை வழங்கப்பட்டு வந்தது. ஸோ இதை என்ன பண்ணாங்கன்னா பல பேர் இதை கையில எடுத்துட்டாங்க. எடுத்து அங்கேயே குழந்தை பிறகிறது, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த குழந்தைக்கு ஒரு citizenship கொடுத்த உடனே இவங்களும் அவங்களுடைய ஒட்டிக்கிட்டு அப்படியே அமெரிக்கனாவே வாழ்ந்தாங்க. அதுக்குள்ள பழக்க வழக்கங்கள் எல்லாமே அமெரிக்கன் ஆயிடும். நான் இங்கே அதை பத்தி அமெரிக்காவில் வாழும் இந்தியர்கள், குறிப்பா தமிழர்களை பத்தி சுஜாதா ஒரு ஸ்டோரி எழுதியிருக்காரு, ஒரு ரைட்டப் எழுதியிருக்காரு, ஸ்டோரி இல்லை. தயவு செஞ்சு அதை முடிஞ்சா படிச்சு பாருங்க, அருமையா இருக்கும். அதாவது வெட்ட வெளிச்சமா இதுதாங்க உண்மை, இதை நீங்க ஒத்துக்கங்க அப்படின்னு அவங்கள சாடி இருக்காரு. ஆனா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. நீங்க தயவு செஞ்சு நிஜமாவே அதை படிச்சு பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அட் the same time இவ்வளவு கேவலமா அப்படிங்கிற மாதிரி தோணும். சரி, இப்ப மெயின் பாயிண்ட் வந்துடும். இப்ப அந்த குடியுரிமையை தான் இவர் ரத்து செஞ்சுட்டார். யாருக்காவது ஒருத்தருக்கு கிரீன் கார்டு இருந்தாலோ, யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து citizenship இருந்தாலோ அவங்களுக்கு பிறகுற குழந்தைக்கு குடியுரிமை உண்டு. இல்லாதவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே இவங்க எந்த விதமான பிடிமானமும் இல்லையா, குடியுரிமை கிடையாது அப்படின்னு கொண்டு வந்துட்டார். அதனால பெரிய பிரச்சனை வந்திருக்கு. ஏன்னா இவங்களுடைய கனவுகள்லாம் அப்படியே சிதைக்கப்பட்டு போயிட்டு சில பேர்லாம் எட்டு வருஷம் பத்து வருஷம் இரு அங்க வாழ்ந்திருக்காங்க, கனவோட வாழ்ந்திருக்காங்க. ஆனா இப்ப அது எல்லாமே சிதைக்கப்பட்டு விட்டது. சரி, எப்படி என்ன மாதிரி பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த கொண்டு வந்தாங்க இல்லையா, இதுல என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு ரெண்டு டாக்டர்ஸ், ஒருத்தர் வந்து நியூ ஜெர்சியில இருக்கிறவர், அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, டாக்டர் எஸ் டி ராமா அப்படிங்கிறவர். அதே மாதிரி இன்னொருத்தர் இருக்கார், அவர் வந்து டெக்சாஸ் மாநிலத்தில் இருக்கிற டாக்டர் எஸ் ஜி முக்காலா அப்படிங்கிறவர். இந்த ராமா டாக்டர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இருபதாம் தேதி தான் வந்து trump வந்து இந்த எக்ஸிகியூட்டிவ் ஆர்டரை சைன் பண்ணாரு. இருபத்தி ஒன்னாம் தேதியே எனக்கு வந்து ஒரு இருபது முப்பது கால் ஃபோன் கால் வந்திருக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டு. என்ன அப்பாயின்மெண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஏழு மாசம், எட்டு மாசம், ஒன்பது மாசம் குழந்தை பிரெக்னண்டா இருக்கிற லேடிஸ்லாம் எங்களுக்கு உடனடியாக சிசேரியன் முறையில ஆபரேஷன் செஞ்சு குழந்தைய பிறக்க வைங்க அப்படிங்கிறாங்க. சி செக்ஷன் சொல்லுவாங்க அது மெடிக்கல் டேர்ம்ல. அந்த வழியில குழந்தைகளை அவசர அவசரமா எங்களுக்கு பிறக்க வச்சிருங்கன்றாங்க. இவங்களுக்கு நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன், இது ரொம்ப டேஞ்சரஸ், இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொன்னேன். யாருமே அதுக்கு வந்து உடன்படலை. சில பேர்லாம் சொல்றாங்க, நான் முதல்ல வந்து இங்க ஒரு இல்லீகலா இந்த நாட்டுக்கு வந்தேன். கப்புள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சொல்றாங்க, நாங்க வந்தோம். அப்போ வந்து லாயர்ல அந்த அமெரிக்கால லாயர்ஸ் இருக்காங்களே, நம்ம இந்தியாலாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லணும், அவ்வளவு தகுடு தத்தம் பண்றாங்க. உங்களுக்கு அந்த இடத்துல குடியுரிமை வாங்கி கொடுக்கறதுக்கு பணம் கொடுத்தீங்கன்னா எல்லா விதமான தகுடு தத்தத்தையும் செஞ்சு கொடுத்துருவாங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னா, நான் வந்து இங்க அசைலம் வந்திருக்கேன், அதாவது அதாவது அகதியா வந்து இதுவா வந்திருக்கேன் அப்படின்னு கேட்பாங்க. இங்க வந்து தஞ்சம் அடைஞ்சிட்டேன், அந்த அமெரிக்கா தான் என்னை காப்பாற்றணும். அந்த முறையில அவங்கள வந்து லாயர்லாம் பேப்பர்ஸ்லாம் மூவ் பண்ணி இது பண்ணி ஃபர்ஸ்ட் அசைலம் இது பண்ணிருக்காங்க. அந்த கேஸுக்காக பணம்லாம் வாங்கியிருக்காரு அந்த லாயர். இது ரியலா நடந்த ஸ்டோரி. இந்த டாக்டர் ராமா வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு சொல்லியிருக்காரு அவர். அந்த மாதிரி பார்க்கும்போது திடீர்னு என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க ஒரு ஏழு எட்டு வருஷம் வந்து இருந்திருக்காங்க. அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு வந்து ஒய்ஃப் வந்து பிரெக்னென்ட் ஆயிட்டாங்க. பிரெக்னென்ட் ஆயிட்ட வந்து லாயர் கிட்ட போய் சொன்ன உடனே, இல்ல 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 இப்ப வந்து நீங்க வந்து தஞ்சம் அடைந்த முறையில போய் கிரீன் கார்டு வாங்க வேணாம், குழந்தை பிறந்திருக்குனாக்கா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே ஆயிடும். அந்த அம்மா இப்ப ஆறு மாசமா பிரெக்னென்ட், இன்னும் மூணு நாலு மாசம் இருக்கு, நாலரை மாசம். அதுக்குள்ள இந்த எக்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் வந்து பத்தொன்பதாம் தேதியோட முடிவுக்கு வந்துடும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னாக்கா, குழந்தை பிறந்தாலும் அதுக்கு குடியுரிமை கிடைக்காது. இப்போ அவங்க என்ன மாதிரி இருக்காங்கன்னா அழறாங்களாம் அப்படியே, எவ்வளவோ செலவு பண்ணிட்டோம், பணம் விரயமாயிருக்கு அப்படின்னு. ஸோ இவங்க இந்த மாதிரி இந்த டாக்டர் ராமா வந்து இந்த மாதிரிலாம் அவங்க ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வர வச்சு கன்சல் கவுன்சில்லாம் பண்ணி செஞ்சிருக்காங்க. ஆனா இதுக்கு நடுவுல என்ன ஆயிருக்குன்னா, பல டாக்டர்ஸ் வந்து இதுல குறிப்பா பாருங்க, இந்தியன் டாக்டர்ஸ் மட்டும் இல்ல, இந்தியன் டாக்டர்ஸ் நிறைய எத்திக்கல் பிராக்டிசஸ் செஞ்சிருக்காங்க, இது செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிச்சிருக்காங்க. ஆனா மற்ற பல டாக்டர்ஸ், அது யாருன்னு நீங்களே, பணம், அமெரிக்கானாலே பணம், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்க, நத்திங் is free. இப்ப அவங்க மூலமா இந்த குழந்தை பிறக்க போகுது, ஏகப்பட்ட கூட்டம். இது ஒரு பக்கம் இருக்கா. இது அடுத்தது வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த இவர் இருக்கார்ல, இன்னொரு டாக்டர் சொன்ன முக்காலா, எஸ்ஜி முக்காலா, இவர் வந்து டெக்சாஸ் மாகாண மாகாணத்துல இருக்கார். அவர் சொல்றாரு, எட்டு பத்து மணி நேரத்துல இருபது பேர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்களாம் ப்ரீ மெச்சூர்டு டெலிவரிக்காக சி செக்ஷன் மூலமாக. அதுல ஏழு மாசம் ஆறரை மாசம்லாம் இருக்கு. அவங்க எடுத்து எடுத்து சொல்லலாம், அந்த மாதிரி ஃபுல்லா மெச்சூரா ஃபுல் டைம் ஆகல டெலிவரிக்கு அப்படின்னா இது நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா அவர் நாலு முக்கியமான பாயிண்ட் சொல்லியிருக்காரு, நீங்களே பாருங்க அதை எப்படி சொல்லியிருக்காருன்னு. அந்த பிறக்கக்கூடிய குழந்தையினுடைய லங்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து சரியா டெவலப் ஆயிருக்காது, அதனால நல்ல விதத்துல வந்து பிரீத்திங் கஷ்டமா இருக்கும், அதனால ஆக்சிஜன் லெவல் கம்மியா இருக்கும். இது ஒரு பாயிண்ட். இந்த ஆக்சிஜன் லெவல் கம்மியாகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அவங்களால ஃபீடு பண்ண அந்த குழந்தைகளால சாப்பிட முடியாது, சாப்பிட்டது ஜெரிக்க முடியாது, அதுல பல பிரச்சனைகள் வரும். ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்டா என்ன சொல்றாருன்னா மூளை வளர்ச்சி கம்மியாகும் அப்படிங்கிறாரு. அதனால வந்து நரம்பு தளர்ச்சிகள் வரக்கூடும், நரம்புகள்லாம் பாதிக்கப்படும், அதாவது டோட்டல் நர்வஸ் சிஸ்டமே சரியா இயங்காது அப்படி. அப்புறம் போன்லாம் வந்து ரொம்ப ஃப்ரெஜைலா இருக்கும், அந்த மாதிரி செய்யாதீங்க, இதெல்லாம் ரொம்ப மிகமாக ஆபத்து. இதை தவிர இந்த ரெண்டு டாக்டருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி சிசேரியன் செக்ஷன்ல வந்து நீங்க சி செக்ஷன்ல இது மாதிரி எர்லி டெலிவரி அப்படின்னா ஏழு மாசமோ எட்டு மாசமோ இருந்துச்சுன்னா அது வந்து மிகப்பெரிய ஆபத்து, உயிருக்கே ஆபத்தாக தாய்க்கும் சரி சேய்க்கும் சரி குழந்தைக்கும் சரி முடியக்கூடும். இது சாத்தியக்கூறுகள் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலா பாத்தீங்கன்னா அதிகமா இருக்க தவிர குறைச்சி கிடையாது. அதனால இதை கைவிட்டுடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எவ்வளவு எடுத்து சொல்லி அவங்கெல்லாம் வந்து இல்லையே என்னோட போயிடுச்சே, அமெரிக்க வாழ்வு போயிடுச்சேன்னு அப்படியே தவியா தவிக்கிறாங்க. இதுதான் ஒரு அவலம். பல ரெண்டு மூணு வீடியோல சொல்லியிருக்கேன், அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இங்கிலாந்தும் நம்மளை எப்படி கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. இவங்களுக்கு ஏன் தான் இந்த வெளிநாட்டு மோகம் இந்த அளவுக்கு இருக்கோ. ஸோ இந்த ட்ரீம்ஸ் கண்ட்ரி அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு மாதிரி ஷேட்டர் ஆயிடுச்சு அப்படிங்கிறது. Trump வந்து அவர் செஞ்சது நல்லதா கெட்டதலான்னு பாக்குறத விட நமக்கு இப்ப முக்கியமா என்ன அவர் என்னென்ன பாயிண்ட்டை வச்சிருக்காருன்னு நீங்க பாருங்களேன். அங்கிருந்து பிரெக்னென்ட் ஆயிடுறாங்க, வெளிநாட்டுக்காரங்க பிரெக்னென்ட் ஆயிடுறாங்க. அங்கேருந்து ஒரு ஃபிளைட்டை பிடிச்சி வந்துடுறாங்க. வந்து இங்க ஒரு ஆறு மாசம் விசா கிடைக்குதுன்னு அங்க இருந்துடுறாங்க. இருந்துட்டு குழந்தைய பிறத்து உடனே இன்ஸ்டன்ட் citizenship வாங்கிடுறாங்கிறாரு. வெளியில இருந்து வர வேண்டியது இன்ஸ்டன்ட் citizenship, இதற்காக நீங்க உழைக்க வேண்டியதெல்லாம் கிடையாது, இன்ஸ்டன்ட் citizenship வாங்கிடுறீங்க. இது வந்து ஒரு பர்த் டூரிசம் மாதிரி ஆயிடுச்சு. சுலபமா இந்த மாதிரி ஒரு citizenship வாங்கி பர்த் டூரிசம் நடந்துகிட்டு இருக்கு. இதுல வந்து ஹாஸ்பிட்டல்ஸையும் அவர் பிளேம் பண்றாரு, இந்த லாயர்ஸையும் பிளேம் பண்றாரு. இவங்க எல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க பணத்துக்காக, இந்த மாதிரி தகாத செயலில் ஈடுபடுறாங்க, நான் அதனாலதான் இதை கொண்டு வந்தேன் அப்படிங்கிறாரு. இதுக்கு நடுவில் பல பேர் பல விதமா பேசியிருக்காங்க. சில இன்டர்வியூலாம் பெரிய பெரிய எல்லாம் ஆஸ் யூஷுவல். ஏன்னா அமெரிக்கால ஒரு சின்ன ஒரு குண்டூசி கீழே விழுந்தா உடனே நாலு பேர் கூடி டிவியில அதை பத்தி டிபேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. எப்படி விழுந்தது, கிராவிட்டி இருக்கா, கிராவிட்டி கரெக்டான, அந்த மாதிரிலாம் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் இது. இதையும் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, பல டிவிகளை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க எல்லாருக்கும். இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் சில பேர் சொல்றாங்க இது வந்து கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட், அதாவது ஃபோர்டீன்த் அமெண்ட்மெண்ட் நூத்தி ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி நடந்தது. அதுல என்ன மாதிரி நடந்தது அப்படின்னாக்க, அப்ப இருந்த ஸ்லேவ்ஸ் இருந்தாங்களே அமெரிக்கால வந்து இந்த ஆப்பிரிக்கால இருந்து கூட்டிட்டு வரப்பட்ட ஸ்லேவ்ஸ், அவங்களுக்கு citizenship இல்லாம போயிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அதுக்காக கொண்டு வந்த citizenship ரூலா இது. இதை வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருந்து வெளிநாட்டுல இருந்து அங்க போய் இருந்துகிட்டு குழந்தைய பெற்றுக்கிட்டு citizenship வாங்கிட்டு தானும் இது பண்றது அப்படின்னு. சரி, இந்த citizenship எப்ப வரும்னா இருபத்தோரு வயசு அந்த குழந்தை ஆயிடுச்சுன்னு அவருக்கு citizenship வந்துடும். citizenship வந்த உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க, தன்னுடைய பேரண்ட்ஸை வந்து அவங்க ஆத்தரைஸ் பண்ணுவாங்க. இவங்க என் கூட இருப்பாங்க. ஸோ they will அவங்களும் தன்னுடைய தாய் தகப்பன் இரண்டு பேரும் வந்து அமெரிக்கால ரெசிடென்ட்டா இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு, அதை செஞ்சிருவாங்க. ஆக மொத்தம் இந்த ஃபார்மாலிட்டி முடிஞ்சிடும். இப்ப பாருங்க, இவங்க இந்த சிட்டிசன்ஷிப்பை பத்தி எப்படி வந்து அது ஒரு மாயை, ஒரு காணல் நீர் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணமா பார்ப்போம். இப்போ ஒருத்தர் வந்து இந்தியாவில் ஒரு கிராஜுவேஷன் படிக்கிறாங்க, பதினேழு பதினெட்டு வயசுல பிளஸ் டூ முடிச்சுட்டு நாலு வருஷம் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த படிச்ச உடனே என்ன பண்ணுவாருன்னா இருபத்தி ரெண்டு வயசு ஆகும். இருபத்தி ரெண்டு வயசுல அவர் யூஎஸ்ல இருக்கிற ஜிஆர்இஓ ஜிமேட்டோ ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதி பல குவாலிஃபிகேஷன்லாம் பண்ணி பணத்தையும் கட்டி அமெரிக்காவில் போய் ஒரு எம்எஸ் படிக்கிறாருன்னு, அது ஒரு ஒன்றரை வருஷம். ஸோ அப்போ வந்து அவர் என்ன பண்ணுவார்னா இருபத்தி நாலு வயசு ஆர் மேக்சிமம் இருபத்தஞ்சு வயசுல அவருக்கு வேலை கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. வேலை கிடைச்சி இருபத்தஞ்சு வருஷத்துல வேலை கிடைக்கும். இன்னைக்கு தேதினா என்ன, ஈவன் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே இதான் நிலைமை. பதினேழுல இருந்து பதினெட்டு வருஷம் ஆகுமா கிரீன் கார்டு கிடைக்கிறது. கியூல அவ்வளவு பேர் இருக்காங்க, அவ்வளவு பேர் கியூல நிக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பதினேழுல இருந்து பதினெட்டு வருடம் ஆகுது அப்படின்னா அவர் இருபத்தி நாலுன்னே வச்சுப்போமே, பதினெட்டு வருஷத்துக்கு கழிச்சு அவருக்கு இருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு வயசுல அவருக்கு கிரீன் கார்டு கிடைக்கும். நாற்பத்தி ரெண்டு வயசுல கிரீன் கார்டு கிடைச்சதுக்கு அப்புறமா அவர் இன்னும் ஐந்து வருடம் வெயிட் பண்ணணும். ஏன் வெயிட் பண்ணணும்னா அப்பதான் அவர் வந்து சிட்டிசன்ஷிப்புக்கு எலிஜிபிலிட்டியே வரும். ஸோ ஒரு ஆறு வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நாற்பத்தி ரெண்டு ஆறும் நாற்பத்தி எட்டு வருஷத்தும் ஆகும். அதாவது அவருடைய நாற்பத்தி எட்டாவது வயசுல தான் அவர் வந்து அமெரிக்க குடியுரிமை பெறுவார். ஒரு மனுஷனோட ஆயுள் தொண்ணூறு வயசுன்னு வச்சுக்கோங்களேன், நாற்பத்தெட்டு வருஷம் தான் பிரைம் ஏஜ். அது எல்லாத்தையும் அவர் வந்து குடியுரிமையே கொடுக்காத, மதிக்காத, ஒன்னு ஒரு கீழ்த்தரமா நடத்தக்கூடிய, குடியுரிமை இல்லைன்னா பல விஷயங்கள் உங்களுக்கு பெனிஃபிட்டே கிடையாது. அந்த மாதிரி நடத்தக்கூடிய நாட்டுல போய் உங்களுடைய பிரைம் லைஃப்பை நீங்க தொலைச்சிடுறீங்க. அப்படியே தொலைச்சிட்டு என்ன பண்ணிடுறீங்கன்னாக்கா குழந்தை பெற்றுக்கிறீங்க, இது பண்ணுறீங்க, எல்லாம் ஓகே ஃபைன். மிச்சம் இருக்கிற நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஒரு ரிட்டையர்டு சிட்டிசன்ஷிப்புக்காக வாங்க போகணும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் படிக்கும்போது எனக்கே ஒரு ஆச்சரியமா, ஆஹா நல்லா தான் சொல்லியிருக்காங்க போல இருக்கு அப்படின்னு. இதே இப்ப இன்னொரு விஷயம் எடுத்துங்க. இவங்களுக்கு வந்து சரி ஓகே, ஒரு இருபத்தி ஏழு வயசு இருபத்தெட்டு வயசுல இந்தியாவிலிருந்து போகக்கூடிய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு இருபத்தோரு வயசு. ஸோ அப்போ என்ன ஆகும், இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயசுலனா அது ஒரு நாற்பத்தொம்பது ஐம்பது வயசுல அந்த குழந்தை மூலமா இவங்களுக்கு ரெசிடென்ஷிப், அமெரிக்க வாழ் இது கிடைக்கும், வாழக்கூடிய தகுதி அடைஞ்சிருவாங்க. ரைட். அந்த இருபத்தோரு வருஷமும் இவங்க மட்டும் இல்லை, இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் அங்க வாழ்வாங்க. அதனால அமெரிக்கன் கல்ச்சர் அவங்க பிளட்ல உள்ள போயிடும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இந்தியாவுக்கு எதுக்கு வரணும், அதை தான் சுஜாதா அழகா எழுதியிருக்காரு. தயவு செஞ்சு அதை படிச்சு பாருங்க, இன்னும் புரிதல் நல்லாவே இருக்கும். அந்த மாதிரி அந்த இருபத்தோரு வயசு பையன் இருக்கான் இல்லைங்களா, அவன் வந்து அதே அமெரிக்க கல்ச்சர்ல தான் வருவான். அந்த ஆக்சென்ட், பேசுற ஆக்சென்ட் மாறாது. இந்தியாவை ஆல்மோஸ்ட் மறந்துருப்பாங்க. இந்திய கலாச்சாரத்தை வந்து அது ஒண்ணுமே தெரியாது. அப்பா அம்மாவுக்கு தெரியுமான்றதை விட பையனுக்கு சுத்தமா தெரியாது. இதனால என்ன ஆகக்கூடும் அப்படின்னா, இந்தியால இருக்கிற ஃபேமிலி வேல்யூஸ் அப்படின்னு சொல்றாங்க, குடும்பம், அம்மா அப்பா தாத்தா பாட்டி, இந்த உறவுகள், அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய உறவுகள், அதனுடைய மதிப்புகள் எல்லாம் அங்க கிடைக்காது, அவங்க இந்த பசங்களுக்கு கிடைக்காது. ஓகே, இதுல வந்து நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்த இடத்துல நான் வந்து இல்ல சார் எல்லாரும் அங்க வந்து அங்கதான் பரதநாட்டியம் இருக்கு, அங்கதான் கோயில் நல்லா போறாங்க, இங்க கூட செய்யறது இல்ல, விழாக்கள்லாம் செய்யறாங்க, பொங்கல் பாருங்க எப்படி வைக்கிறாங்க, ஒரு சிலர் வைக்கிறாங்க. அதே இந்தியர்கள் இந்தியாவுக்கு வந்தாக்க இந்த ரோடு சரியில்லை, டாய்லெட் சரியில்லை, ஒரே போக ஆயிரம் குத்தம் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இது மறுக்க முடியாத உண்மை. இங்கிலீஷ்ல வந்து ஒரு டேர்ம் இருக்கு, ஏபிசிடி அப்படின்னுவாங்க. அது என்ன தெரியுமா? அமெரிக்கன் பார்ன் கன்ஃபியூஸ்டு தேசி அப்படின்னுவாங்க. தேசினா இந்திய நாட்டுக்காரங்களை, ஹிந்தியில வந்து தேசினா இந்தியர்களை தேசி அப்படின்னுவாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாது. இந்த கல்ச்சரா அந்த கல்ச்சரா, இங்க வாழணுமா அங்க வாழணுமா, ஷிஃப்ட் பண்ணணுமா வேணாமா, ஒன்றும் புரியாது. ஆக இந்த குடும்ப மதிப்பு அதனுடைய அர்த்தங்கள் எல்லாம் புரிபடாம போகும்போது வளரக்கூடிய ஒரு பையனுக்கு இருபத்தோரு வருஷம் அங்க வந்து அமெரிக்கால எது எடுத்தாலும் ஃப்ரீடம். பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா நீங்க வீட்டை விட்டு வெளியே போயிடலாம், நீங்க தனியா வாழலாம், யாருமே சேர்ந்து வாழறதே கிடையாது. இதுவும் இதை விட ஒரு கொடுமை ஒண்ணு இருக்கு, அது இந்த லிவிங் பார்ட்னர்ஷிப்னு லிவிங் டுகெதர்னு ஒண்ணு இருக்கு, அது இன்னும் மோசமா இருக்கு. சரி, அதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக போகணும். இங்க வந்தீங்கன்னா அந்த பையன் பாட்டு வீட்டுக்கு விட்டு போயிடுவான். அவனுக்கு இருபத்தோரு வயசுல அவனுடைய அமெரிக்க கல்ச்சர் அவனுடைய ரத்தத்துல ஊறி போனதுக்கு அப்புறமா அவன் எதுக்குங்க வந்து இந்த அம்மா அப்பாவை ஆஹ் நம்ம ஏன் இவங்களை வச்சுக்கணுங்கிற ஒரு சின்ன சந்தேகம் வந்தாலே இவங்க கதி என்ன ஆகுறது? இவங்களுக்கு அவன் ரெசிடென்ஷியல்ஷிப் வாங்கி கொடுப்பான்னு நினைக்கிறீங்க அமெரிக்கால? இந்த மாதிரி இல்லாம பல விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நானும் அதுல வந்து என் ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவ்ஸ் கூட எல்லாம் பேசி இதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கு. அந்த பையன் அமெரிக்க கல்ச்சர்ல வளர்ந்த பையன் தன்னுடைய அம்மா அப்பாவை கூடவே வச்சுக்கணும்னு நினைப்பானா, இல்ல அமெரிக்க கல்ச்சர் படி parents day, father's day, mother's day அதை மட்டும் கொண்டாடிட்டு அப்படியே ஒதுங்கி போயிடுவானா அப்படிங்கிற கேள்விக்குறி மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. இதுக்கு அப்புறமா கடைசியா நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன். trump வந்து சொன்னாரு, அமெரிக்கால மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் குடியுரிமை இருக்கு, குழந்தை பிறந்தா உடனே இன்ஸ்டன்ட் குடியுரிமை, மற்ற நாட்டில் அப்படி கிடையாது. பல ஐரோப்பிய கண்ட்ரிகளும் இருக்கு, கனடால இருக்கு, ஆஸ்திரேலியால இருக்கு, எல்லா இடத்துலையும், ஈவன் இந்தியாவிலே கூட குடியுரிமை இருக்கு. அப்படின்னு பார்க்கும்போது இந்த இல்லீகல் மைக்ரன்ஸுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு குடியுரிமை கொடுக்கக்கூடியது மிக மிக இந்தியாவே ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டு அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா எவ்வளவு பெரிய ஆபத்துல முடியுங்கிறத நீங்க பாருங்க. யோசி, இந்தியாவில வந்து அண்டை நாட்டுல நமக்கு ரெண்டு பக்கமும் லெஃப்ட் ரைட்டு ரெண்டு பக்கமும் முக்கியமான ரெண்டு நாடுகள் இருக்கு. அங்கிருந்து ஒருத்தர் வந்து தன்னுடைய மனைவிகளை மனைவிகளை கூட்டிட்டு வர்றார், புளூரல் தான். அவர் வந்து இந்த நாட்டு குடியுரிமை பெற்றவர் கிடையாது. அவர் இங்க வர்றார். அப்புறம் என்ன பண்றாரு, அவர் கொஞ்ச நாளைக்கு இங்க தங்கியிருக்காரு, தெரிஞ்சோ தெரியாமலோ லீகலாவோ இல்லீகலாவோ தங்கியிருக்காரு. வச்சு ஏதோ பிசினஸ் பண்றேன்னா லீகல், இல்ல அப்படின்னாக்கா இல்லீகல், அந்த மாதிரி இருக்காரு. அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள், அதை நம்ம சொல்ல வேணாம். நம்ம தான் வந்து நாம் இருவர் நமக்கு இருவர் எல்லாம் போய் இப்ப நாம் இருவர் நமக்கு ஒருவரா, இல்ல அதுவும் வேண்டாமா, டிங்ஸ் கான்செப்ட் எடுக்கலாமா, டபுள் இன்கம் நோ கிட்ஸ் அந்த கான்செப்ட் எடுத்துக்கலாமா அப்படின்னு நம்ம தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அவங்க அந்த மாதிரி கிடையாது. அப்ப இந்த இந்திய நாட்டினுடைய டெமோகிராஃபி எப்படிங்க மாறும், எப்படி மாறி வரும்?
இதெல்லாம் தான் விவாத பொருளாக உங்ககிட்ட வைக்கணும்னு நான் கொஞ்சம் லெங்க்தியாக இதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.